அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அருணகிரிநாதர் ஸ்ரீசைலத்தில் எழுந்தருளிருக்கும் முருகப்பெருமானிடம் உன் தரிசனம் பெற எனக்கு அருள் புரிவாயாக என்று கேட்கின்றார். அப்படி கேட்கும் பொழுது ஒருபது இருபது மறுபதும் உடனரு உணர்வுற இருபதம் உளநாடி உருகிட முழுமதி தழலென ஒளி திகழ் வெளியொடு ஒளி பெற விரவாதே. தெருவினில் மரமென எவரோடு முறை செய்து திரிதொழில் அவமது புரியாதே. திருமகள் மருவிய திரள் புய ஆறுமுக தெரிசனை பெற அருள் புரிவாயே. வாக்கிற்கு அருணகிரி என்பதற்கு ஏற்ப ஒற்றை வரியில் ஒருபதும் இருபது அறுபதும் உடன் ஆறு ஆக என்று 96 தத்துவங்களை நுட்பமான வேதத்தில் உள்ள பொருள்களையும் ஆகமங்களிலும் புராணங்களிலும் உள்ள அறநெறிகளையும் ஓசை நயத்தோடும் தாளகதியோடும் அமைத்திருக்கிறார். 96 தத்துவங்கள் என்று அவர் குறிப்பிடும் பொழுது அதில் 36 அகநிலை தத்துவங்கள், அதில் 5 சிவ தத்துவங்கள்: நாதம், விந்து, சதாசிவம், ஈஸ்வரம், சுத்த வித்தை. 7 வித்யா தத்துவங்கள்: காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், புருடன், மாயை. 24 ஆத்ம தத்துவங்கள், அதில் 4 அந்த கரணங்கள்: மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் என்பது. ஞானேந்திரியங்கள் 5: காது, உடல், கண், நாக்கு, மூக்கு இவை. கண்மேந்திரியங்கள் 5: கால், கை, வாய், எருவாய், கருவாய். மூலப்பொருள்கள் 5: ஓசை, ஊறு, ஒளி, சுவை, நாற்றம் இவைகள் தன்மாத்திரைகள். 5 பஞ்சபூதங்களாகிய ஆகாயம், நீர், நிலம், காற்று, நெருப்பு ஆக மொத்தம் 36 தத்துவங்களை கொண்டதுதான் நம் உடலும் இந்த உலகமும். இந்த 36 தத்துவங்கள் காரணக்கருவிகள். இதிலிருந்து 60 காரிய கருவிகளான தாத்வீகத்தையும் சேர்த்து 96 தத்துவங்கள். 60 தாத்வீகங்கள் புறநிலை தத்துவங்கள். அதில் நிலத்தின் தன்மைகள் 5, நீரின் தன்மைகள் 5, தீயின் தன்மைகள் 5, வாயுவின் தன்மைகளாக தசவாயுக்கள் 10, ஆகாயத்தின் தன்மைகளாக நாடிகள் தசநாடிகள் 10. இவற்றோடு அகங்காரம் 3, ராஜசம், சாத்வீகம், தாமசம் என்ற 3 குணங்கள், வாக்குகள் 4, மனதின் தன்மைகளாக காமம், குரோதம், லோபம், மோகம், மதம் என்ற 5 மற்றும் ஞானேந்திரியங்கள் 5, கன்மங்கள் 5 ஆக மனித உடல் 96 தத்துவங்களால் ஆன உலகின் முதல் அதிசயம். இவ்வளவு நுட்பமான பொருளை அருணகிரிநாதர் பாடும் பொழுது ஒற்றை வரியில் பாடி, முருகா, இந்த 96 தத்துவங்களின் உண்மையை மெய்யறிவோடு உணர்ந்து உன் இரண்டு திருவடிகளையும் மனதில் தியானித்து அதனால் உள்ளம் உருகிட பூரணச்சந்திரன் போன்று ஒளி வீசும் உன் திருமுகத்தின் ஒளியை நான் பெற்று அதோடு மனம் ஒன்றாமல் வீதியிலே தெருவிலே மரம் போல நின்று எவரோடும் வீணாக பேசி திரிகின்ற பழக்கம் என்று கூட சொல்லவில்லை, அதை தொழிலாக என்கிறார். வம்பு பேசி திரிவதையே தொழிலாக கொண்டு வீணாக அலைந்து காலத்தை கழிக்காமல் இருப்பதற்காக லக்ஷ்மி தேவியின் மகளாகிய வள்ளி தேவி தழுவும் திரண்ட தோள்களை உடைய முருகப்பெருமானே, உன் தரிசனம் பெற எனக்கு அருள் புரிவாயாக, உன் அருட்காட்சியை தந்து எனக்கு அருள வேண்டும் என்று கேட்கின்றார். அருணகிரிநாதர் அவருக்காகவா கேட்கின்றார்? அவர்தான் முருகனின் அருள் பெற்று திருப்புகழை பாடிவிட்டாரே. அவர் கேட்பது நமக்காக முருகப்பெருமானிடம் பாடுகின்றார். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.